ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கல்யாண வீட்டில் இன்றைக்குமே ஸ்பெஷலாக இருக்கக்கூடிய ஒரு வத்த குழம்பு தான் பார்க்க போகிறாங்க. அதாவது பச்சை சுண்டக்காய் வச்சு, அது அக்ரஹார் சைடு செய்யக்கூடிய வத்த குழம்பு ரொம்பவுமே பிரமாதமாக இருக்குங்க. அவங்க வெறும் பொடி பொடி தான் பண்ணுவாங்க. ரெண்டு விதமாக பண்ணுவாங்க. ஒன்று தேங்காய் அரைச்சி விட்டும் பண்ணலாம். அடுத்தது வந்து இந்த மாதிரி அக்ரஹார் ஸ்டைலில் நல்லா பொடி போட்டும் பண்ணலாங்க. இது ரெண்டு நாள் மூணு நாள் ஆனால் கூட நம்ம வெளியவே வச்சிருந்து சாப்பிட்லாங்க. அவ்வளோ ஒரு அருமையாக இருக்கும். நல்லா சூடான சாதம் வடித்து அப்படியே உதிரி உதிரியாக வடித்ததுக்கப்புறம் அதில் வந்து இந்த வத்த குழம்பு ஊற்றி சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ ஒரு அருமையாக இருக்கும். தயிர் சாதத்தை வந்து நல்லா கிளறிட்டு இதில் சென்டரில் வச்சு அப்படியே ஊறுகாய் மாதிரி தொட்டு சாப்பிட்டோம்னாலும் அவ்வளோ அருமையாக இருக்குங்க. இப்போ அந்த வத்த குழம்புக்கு பொடி வறுக்கிறதுக்காக கருவேப்பிலை, காஞ்ச மிளகாய், துவரம்பருப்பு ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் எடுத்துருக்குறேங்க. கடலைப்பருப்பு வந்து அரை டீ டேபிள் ஸ்பூன் எடுத்துருக்கிறேன். எல்லாமே டேபிள் ஸ்பூனில் தான் எடுத்துருக்கிறேன். இப்போ துவரம்பருப்பு தான் ஜாஸ்தியாக இருக்கணும். உளுத்தம்பருப்பு கால் டீஸ்பூன் எடுத்துருக்கிறேன். அதுக்கப்புறமா மல்லி எடுத்துருக்கிறேங்க. கொஞ்சமாக பெருங்காயம், கட்டி பெருங்காயம் ஆட் பண்ணிக்கிறேன். வெந்தயம் கால் டீஸ்பூன் கம்மியாகவே எடுத்துக்கலாம், இல்லை கசப்பு கொடுக்கும். திரும்ப தாளிக்கிறக்கும் போடுவோம். இப்போ மல்லி வந்து ஒரு அரை டேபிள் ஸ்பூன் எடுத்துருக்கிறேன். கால் டீஸ்பூனுக்கு சீரகம் எடுத்துருக்கிறேங்க. இப்போ இதில் கடுகும் எள்ளும் கருப்பு எள்ளுன்னு சேர்த்தணும். நான் கடுகு வந்து தனியாக அரைச்சி வச்சுருக்கேங்க, அதனால் போடலை. இப்போ கருப்பு எள்ளும் சேர்த்து லாஸ்ட்டாக கருப்பு எள்ளு சேர்த்திக்கலாங்க, இல்லைன்னா பொரியும். இதை நல்லா வறுத்ததுக்கப்புறமா எள்ளை சேர்த்திக்கலாம். கடுகு வந்து முதல்லயே சேர்த்திடணும். இப்போ இந்த எள்ளை சேர்த்திக்கிறேங்க. நான் வந்து கடுகு பொடி இருக்கிறதுனால கடுகு இதில் சேர்த்தலை, தனியாக அதை போட்டுக்க போகிறேன். கடுகு வந்து நீங்கள் சேர்த்து தான் செய்யணும், அவ்வளோ ஒரு டேஸ்ட் அருமையாக இருக்கும். இது வந்து நீங்கள் சப்பாத்தி பூரிக்கு கூட தொட்டுக்கலாங்க, ரொம்பவுமே டேஸ்ட் அருமையாக இருக்கும். இட்லி தோசைக்கு நல்லாயிருக்கும். இப்போ அதை வறுத்துட்டேன். இப்போ நல்லா மிக்சியில் ஆற வச்சு அரைச்சிக்கலாங்க. இப்போ தாளிக்கிறது பார்க்கலாம். இப்போ தாளிப்புக்கு நல்லெண்ணெய் தான் இதுக்கு நல்லாயிருக்கும். இதில் கடுகு, அதுக்கப்புறம் கொஞ்சமாக வெந்தயம் சேர்த்திக்கலாங்க. இப்போ வந்து தாளிப்பு, எங்கள் வீட்டு தாளிப்பு வடகம், எந்த ஒரு புளிக்குழம்பு வத்த குழம்பு மீன் குழம்புக்கும் இந்த தாளிப்பு வடகம் போட்டு செஞ்சு பாருங்கள், அவ்வளோ அருமையாக இருக்கும். கருவேப்பிலை ஆட் பண்ணுறேங்க. அதுக்கப்புறமா சின்ன வெங்காயம், சின்ன வெங்காயம் தான் நல்லா டேஸ்ட்டை கொடுக்கும். இதுக்காக நான் பச்சை சுண்டக்காவை பறிச்சுட்டு வந்து வச்சுருக்கிறேங்க. வத்தல் இருந்தாலும் பெஸ்ட்டு. நான் இன்னைக்கு பச்சை சுண்டக்காவை அப்படியே சேர்த்திக்க போகிறேன். இதில் வந்து நிறைய இரும்பு சத்து நிறைய இருக்குங்க. சுண்டக்காலாம் வாரத்தில் ரெண்டு நாளாவது சேர்த்தணும், அவ்வளோ ஒரு நல்லது. இப்போ இதை நல்லா கிளறி விட்டுக்கலாங்க. கொஞ்சம் அதை வேகிட்டு அந்த வெங்காயம் அந்த ப பச்சை சுண்டக்காய் வேகறதுக்காக கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிட்டேன். ஒரே ஒரு காஞ்ச மிளகாய் சேர்த்திருக்கிறேங்க. இப்போ இதில் எங்கள் வீட்டு குழம்பு மிளகாத்தூள், எங்கள் வீட்டு குழம்பு மிளகாத்தூள் கலரும் நல்லாயிருக்கும், காரமும் க நல்லா இருக்குங்க, கரெக்டாக இருக்கும். இப்போ மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கிறேங்க. நல்லா அந்த குழம்புக்கு வந்து அவ்வளோ ஒரு கலர் கொடுக்கும். நம்ம ஆயிலவே போட்டு அவ்வளோ நல்லா இருக்குங்க. இப்போ இதை சிம்மில் வச்சு வேகிறதுக்குள்ளே நம்ம அந்த பொடியை அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ வந்து நான் தக்காளி வந்து ஒரு மூணு தக்காளி எடுத்துருக்குறேங்க. நல்லா மிக்சியில் அரைச்சி இதில் வந்து இப்போ சேர்த்தியாச்சு. இப்போ இது நல்லா வெந்து அந்த ஆயில் எல்லாம் மேலே பிரிஞ்சு வர்றப்ப அதுக்கப்புறமா தான் நம்ம பொடியை ஆட் பண்ணணும். இப்போ இது வெந்ததுக்கப்புறம் நம்ம புளியை ஆட் பண்ணிக்கலாங்க. நான் வந்து இன்றைக்கி குடம்புளி ஊற வச்சு வச்சுருக்கேன். இப்போ பாருங்கள், இதுதான் கடுகு பொடி, இதை தனியாக ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நான் குடம்புளி வந்து உள்ளே சேர்த்திக்கிறேன். இப்போ இதோட அந்த தக்காளியோடையே நல்லா வெந்து இந்த மாதிரி ஆயில் வருட்டுங்க. நல்லா ஆயில் கொஞ்சம் தண்ணி தாராளமாக விட்டுக்கலாம். இந்த மாதிரி ஆயில் வந்ததுக்கப்புறமா தான் நாம் வறுத்தரைச்ச பொடியை சேர்க்கணும். இப்போ நான் அதை வறுத்தரைச்சதில் பாதி தான் சேர்த்திருக்கிறேங்க. அது இன்னொரு தடவை கூட நம்ம வத்த குழம்பு செய்கிறதுக்கு வச்சுக்கலாம். இப்போ நான் பாதியை போட்டேன். இப்போ கடுகு பொடி தனியாக ஆட் பண்ணுறேங்க. இப்போ பாருங்கள், கடுகு பொடி கொஞ்சம் தனியாக ஆட் பண்ணிக்கிறேன். இதுதான் ஒரிஜினல் டேஸ்ட்டு. இப்போ இதுக்கு தேவையான பொடி எல்லாமே போட்டாச்சு. இப்போ இதில் கொஞ்சமாக லாஸ்ட்டாக வெல்லம் சேர்த்துறேங்க. இப்போ வந்து அடுப்பை சிம் பண்ணி வச்சிடலாம். கருவேப்பிலையும் சேர்த்திட்டேன். லாஸ்ட்டாக வெல்லம் கண்டிப்பாக சேர்க்கணுங்க. நான் வந்து வெல்லம் கொஞ்சம் கல்லில் தட்டிட்டு சேர்த்திருக்கிறேன். இந்த வத்த குழம்புனாவே இந்த மாதிரி நம்ம லாஸ்ட்டில் வெல்லம் சேர்த்துனா தான் அந்த டேஸ்ட்டு வந்து அந்த புளிப்பு காரமெல்லாம் நல்லா என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும்.